ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த தவக்காலத்தை நாம் நினைவு கூறுகின்றோம். இந்த தவக்காலத்திலே எல்லா வெள்ளிக்கிழமையும் சிறப்பாக ஒரு சிலர் நோன்பிருந்து ஜெபித்து இந்த சிலுவை பாதை செய்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த சிலுவை பாதையிலே நாம் பயணிக்கின்ற போதெல்லாம் நம்முடைய உள்ளத்தை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன என்றால், அன்னை மரியாள் தன் மகனை சந்திப்பதுதான். இந்த பதிவிலே ஒருவேளை அன்னை மரியாளுடைய இடத்திலே ஒரு தாய், நம் அன்பு தாயும் அதே இடத்திலே நாமும் இருக்கின்ற பொழுது எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய உள்ளமெல்லாம் குமுறுகிறது. நம்முடைய உள்ளத்திலே நம்மை அறியாமல் ஒரு பயம் தொற்றிக்கொள்கிறது. இது நடக்கவே நடக்கக்கூடாது, இது வேண்டவே வேண்டாம் என்ற அந்த உணர்வு தான் நம்மிடம் மேலோங்கி இருக்கக்கூடும். ஆனால் இந்த பதிவிலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது தாயும் மகனும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்லுகின்ற ஒரு அகராதி நம்முடைய அன்பு தாய் அம்மா. அம்மாவின் ஆசி மட்டும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டதென்றால் இந்த உலக உருண்டையே அவனுடைய கையில் ஒரு கோழி குண்டாகத்தான் இருக்க முடியும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு தாய் மாற்று குறையாத ஒரு தங்கம். அவளுக்கு இணையாக இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்பதை நாம் பல்வேறு நிகழ்வுகளிலே நம்மால் உணர முடியும். அந்த தாய் ஊட்டுகின்ற பாலிலே வீரம் நிறைந்திருக்கும், தியாகம் நிறைந்திருக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக பாசம் கரைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தாயைத்தான் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் இயேசுவுக்கு கிடைத்த நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள் ஒரு அற்புத புதையல். கடவுளுக்கு கிடைத்த அன்னை மரியாள் ஒரு மாணிக்க பெட்டகம் என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த உலகத்திலே வந்தபோது அன்பு தாய் அன்னை மரியாள், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை இறைவனின் சித்தத்திற்கு, இறைவனுடைய விருப்பத்திற்கு முழுவதுமாக கையளித்தவள் நிச்சயமாக மாணிக்க பெட்டகமாகத்தான் இருக்க முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்று சிமியோன் இறைவாக்கினர் சொன்னார், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொன்னார். உண்மைதான். நிச்சயமாக இந்த நிலையிலே அவள் நினைத்திருப்பாள், இதைத்தான் சிமியோன் முன்னுரைத்தாரோ, இதைத்தான் சிமியோன் சுட்டி காட்டினாரோ, இப்போது என்னுடைய உள்ளத்திலே ஒரு வாள் மட்டுமல்ல, எத்தனையோ நெருடல்கள், எத்தனையோ வேதனைகள், சொல்ல முடியாத துயரங்கள், அழுகை என்று சொல்லி நிச்சயமாக தன்னுடைய மகனை பார்க்கின்ற போது அவள் நினைத்து பார்த்திருப்பாள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆனால் அவளுக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்ன என்றால், இந்த உலகத்திற்கு விடுதலை கொடுப்பதற்காக என் மகனை நான் அனுப்பி வைக்கின்றேன். இந்த உலகம் விடுதலை பெற வேண்டும், இந்த உலகம் வாழ்வு பெற வேண்டும். யோவான் நற்செய்தி பத்து பத்திலே சொல்வது போல, ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு, என் மகனுடைய வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியான வாழ்விலே நானும் நிற்கிறேன் என்ற உணர்வுதான். ஆனால் அவளுக்கு எது கஷ்டமாக இருந்திருக்கும், எது வேதனை தந்திருக்கும்? இயேசுவோடு இணைந்திருந்தார்களே அந்த சீடர்கள், எங்கே போனார்கள்? நாங்கள் பெண்கள் எல்லாம் அருகில் வந்திருக்கிறோமே, இதோ எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைக்காக அழுங்கள் என்று சொல்லி தான் சாகக்கூடிய அந்த நேரத்திலும், சிலுவையை சுமக்கக்கூடிய அந்த நேரத்திலும், இதோ என் மகன் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறானே, என் மகனுக்கு யார் ஆறுதல் சொல்லுவார்? ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் நான் உம்மோடு வருவேன் என்று சொல்லி வீரமாக பேசிய பேதுரு எங்கே? தோமையார் எங்கே? எங்கே சென்றாலும் நாங்கள் உங்களோடு தான் இருப்போம் என்று சொல்லி மெச்சிய அந்த சீடர்கள் எல்லாம் எங்கே என்று சொல்லி அன்னை மரியாளுடைய கண்கள் நிச்சயமாக அவரோடு இருந்த சீடர்களை துலாவி பார்த்திருக்கும். எங்கே போனார்கள்? என் மகன் அற்புதங்கள் செய்த போது, என் மகன் அதிசயம் செய்த போது ஆகா ஓஹோ என்று சொல்லி அவனை பாராட்டினார்களே, இப்போது எங்கே போனார்கள்? இன்பத்தில் மட்டும்தான் நட்பா, துன்பத்தில் இல்லையா? அல்லது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையைத்தான் என் மகன் தேர்ந்தெடுத்து விட்டான் என்று சொல்லி எல்லோரும் பயந்து ஓடிவிட்டார்களோ, அல்லது புறக்கணித்து விட்டார்களோ, அல்லது ஏமாற்றி விட்டார்களோ என்ற அந்த ஒரு நிலையைத்தான் நிச்சயமாக அன்பு தாய் தேடியிருப்பாள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆனால் ஒன்றை ஒன்று மட்டும் உண்மை, யார் வந்தாலும் வரவிட்டாலும் பரவாயில்லை, நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு பயணிப்பேன். ஏன் சிலுவையிலே நீ தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட நான் உனக்கு அருகில் நிற்பேன். எனவே தான் நற்செய்தி மிக தெளிவாக குறிப்பிடுகிறது, எல்லா தலைமுறையினரும் என்னை பேருடையார் என்று சொல்லுமே. அற்புதமான வார்த்தை. முன்கட்டியே அவள் அறிந்தவள். துன்பத்தில் நான் என் மகனோடு இருப்பேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்றைய நாளிலே திருவிழா கூட்டத்திலே இயேசு தொலைந்து விட்டார் என்று சொன்னபோது வருத்தத்தோடு தேடிச் சென்றார்கள். கிடைத்தவுடன் மகிழ்ச்சி மகிழ்ச்சியுற்றார்கள். என் மகன் கிடைத்து விட்டான், சந்தோஷம் மகிழ்ச்சி என்று சொல்லி ஆர்ப்பரித்திருப்பார்கள். அதே போல கானாவூர் திருமணத்திலே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்னவுடன் என் மகன் என்னுடைய குரலை கேட்டு அந்த குடும்பத்திற்கு உதவி செய்தது. சாதாரண தண்ணீர் சுவை மிகுந்த திராட்சரசமாக மாறிய போது எனக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. ஆனால் அந்த சந்தோஷத்தை எல்லாம் விட இப்போது சிலுவையை சுமந்து கொண்டு செல்கிறானே, இதுதான் எனக்கு மகிழ்ச்சி, இதுதான் எனக்கு மகிழ்ச்சி.
அன்னை மரியாள் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். இதுதான் எனக்கு மகிழ்ச்சி. அன்றெல்லாம் நான் மகிழ்ந்திருந்தேன், அன்றெல்லாம் நான் சிரித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அன்றைய சிரிப்பை விட, அன்றைய மகிழ்ச்சியை விட இந்த மகிழ்ச்சிக்கு ஈடாக எதுவும் இல்லை. ஏனெனில் என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே என் உணவு என்று சொன்ன இதோ என் மகன் அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக பாரமான சிலுவையோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றான். அன்னை மரியாளுக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த உலகத்தினுடைய காரியத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்விலே நிறைய பரிசுகளை விருதுகளை வாங்கி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த தாய் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாள். அந்த குழந்தையை பெற்ற நாளை விட அந்த குழந்தை அதிகமான விருதுகளோடு வீட்டிற்கு வருகின்ற போது அந்த தாய் பெறுகின்ற மகிழ்ச்சி அளவிட முடியாது. அதனால்தான் பார்க்கின்றோம், தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்கின்ற போது, எல்லோரும் வாயார புகழ்கின்ற பொழுது அந்த தாய் மகிழ்ச்சி அடைகின்றாள். ஆனால் அன்னை மரியாள் எதை குறித்து மகிழ்ச்சி அடைந்திருக்க முடியும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிதாப தோற்றம், தலையிலே முள்மடி, தோளிலே பாரமான சிலுவை, உடலெங்கும் குருதி சிந்திக் கொண்டிருக்கிறது, அருகிலே கசைகளோடு வீரர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் என் மகனை நான் பார்க்கின்றேன். இவர்களுக்கு மத்தியில் என் மகனை நான் உற்று பார்க்கின்றேன். விவிலியத்திலே ஒரு வார்த்தை கூட இல்லை. அன்னை மரியாள் சிலுவையிலே சுமந்து செல்லக்கூடிய இயேசுவை சந்தித்தார் என்று சொல்லி ஒரு வார்த்தை கூட இல்லை. ஆனால் இந்த பதிவு இல்லை என்றால் இயேசுவினுடைய இந்த சிலுவை பயணம் வேறற்ற ஒரு பயணமாக இருக்க முடியும். சிமியோன் சிலுவையை சுமந்தார் என்று சொல்லி விவிலியத்தில் இருக்கின்றது. ஆனால் இந்த சிலுவை பாதையிலே அன்னை மரியாள் இயேசுவை சந்தித்தார் என்ற பதிவு இல்லை. ஆனால் அந்த பதிவு இல்லை என்றாலும், ஒருவேளை இந்த பதிவு இல்லை என்றால் இயேசு சிலுவையை சுமந்தது அர்த்தமற்றதாகி போய்விடும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, எப்படித்தான் இருந்தாலும் தன் குழந்தை தனக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். தன் குழந்தை தனக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். கீழே விழுகின்ற அந்த மகனை பார்த்து தாய் விரைவாக ஓடுவாள். கால்களிலே சிராய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அப்போது பரவாயில்லை என்று சொல்லி உடனடியாக தன் சீலை என்று கூட பார்க்காமல் கிழித்து அந்த புண்களை கட்டக்கூடிய தாயை பார்க்கின்றோம். இந்த தாய் எதை கட்ட முடியும்? தலையிலிருந்து ரத்தம் வடிகின்றது, உடம்பெல்லாம் ரத்தம் வடிகின்றது. ஒருவேளை இவள் எப்படிப்பட்டவளாக இருக்க முடியும்? இதோ கொலை குற்றத்தினுடைய கருவியாக இருக்கக்கூடிய இந்த சிலுவையை என் மகன் சுமந்து செல்கிறானே என்று சொல்லி எத்தனை பேர் சொன்னாலும் எனக்கு பரவாயில்லை. அன்றைய காலகட்டத்திலே யாராவது சிலுவையை சுமந்து செல்கின்ற பொழுது தாய் எதிரே வரமாட்டாள். ஏனெனில் சாபம். எல்லாரும் சொல்வார்கள், இந்த மகனை பெற்றதற்கு பதிலாக நீ மலடியாக இருந்திருக்கலாம் என்ற அந்த வார்த்தையை உச்சரிக்கக்கூடிய காலம்.
ஆனால் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, இந்த சிலுவை பயணத்திலே நான் என் மகனோடு இருப்பேன். வார்த்தைகள் எதுவுமே பேசவில்லை. ஒருவேளை என்ன மகனே என்று சொல்லிவிட்டாள் என்றால் அதற்கடுத்து இயேசு வேறு ஏதாவது சொல்லிவிடக்கூடும். வார்த்தை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கண்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றது. கண்கள் பேசிக்கொண்டிருக்கிறது. வார்த்தைகளை விட கண்களால் பேசும் வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம், ஆற்றல் அதிகம். என் அன்புக்குரியவர்களே, கண்களால் அப்படி என்ன சொல்லியிருப்பாள் நம்முடைய அன்பு தாய்? நீ பயணிக்க வேண்டிய பயணம் இன்னும் குறைவுதான், தாராளமாக போ, நான் இருக்கிறேன். பெற்ற தாய் நான் உன்னோடு நடக்கின்றேன். பெற்ற தாய் உனக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். பெற்ற தாய் உனக்குள் இருக்கிறேன். தைரியமாக எழுந்து நட என்பதுதான் அவளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு தாய் அன்னை மரியாளை சிலுவையிலே அவள் பார்த்தாலும் கூட ஒரு வெற்றி வீரராக அனுப்பி வைக்கின்றார். நம்முடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு வருவோமே. நம்முடைய வாழ்க்கையில பிள்ளைகளை நாம் எப்படி வளர்த்து கொண்டிருக்கின்றோம்? பிள்ளைகளுக்கு நாம் எதை ஊட்டி கொண்டிருக்கின்றோம்? அன்னை மரியாள் பிள்ளையினுடைய அந்த வாழ்வை உற்று பார்க்க வேண்டும். தன் மகனுக்கு லட்சியம் இருந்தது, தன் மகனுக்கு நோக்கம் இருந்தது, தன் தன்னுடைய மகனினுடைய வாழ்விலே குறிக்கோள் இருந்தது. இந்த லட்சியத்தை, இந்த நோக்கத்தை, இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக அன்பு தாய் அன்னை மரியாள் பயணித்தாள். ஒரு விதவையாக பயணித்தாள். கணவர் இல்லை என்றாலும் நான் என் மகனுக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லவா? அதே போலதான் இன்றைய நாளிலே நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு நாம் எப்படி உதவி செய்து கொண்டிருக்கின்றோம்? உன்னுடைய லட்சியம் இன்னும் செல்ல வேண்டியிருக்கிறது, உன்னுடைய குறிக்கோள் இன்னும் இருக்கிறது என்பதை உணரக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளைகளை நாம் அடுக்கடுக்காக அடுத்தடுத்த நிலைக்கு நாம் அனுப்பி கொண்டிருக்கிறோமா? பெற்றோர்களே, பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது நமது பொறுப்பு. பிள்ளைகளை உருவாக்க வேண்டியது நமது பொறுப்பு. பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவது நமது பொறுப்பு. அன்னை மரியாள் நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றாள். இந்த நாளில நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். அவர்கள் துன்பப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் சொல்லிக் கொடுப்போம். இந்த துன்பம் என்பது நிலைய நிலையற்றது. இதையும் தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நீ கஷ்டப்படுகிறாயா, கவலைப்படாதே, இந்த கஷ்டத்திலே நான் முன்னோடி இருக்கிறேன். இந்த கஷ்டத்தை தாண்டி ஏதோ ஒன்று உனக்காக வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியை நீ பிடிக்கும் வரை நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லப்படுகிறது. உன்னோடு இருப்பேன். நண்புக்குரியவர்களே, பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவோம். பிள்ளைகளை நாம் வாழ வைப்போம். நமது ஜெபங்களினால் உடன் இருப்பாள். ஆமேன்.